மோ குதிரையாக இருக்குதுங்க. ஆட்டோ பதிலாக நிறைய குதிரையாட்டுக்குது. இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து vlog முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். பாலத்துல தான் போயிட்டு இருக்கிறோம். பின்னாடி வேறு குதிரையெல்லாம் வருது.
என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நைட் நேரத்தில் vlog பண்ணுறேன்னு கேட்காதீங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா Palani போகிறேன்னு சொல்லிட்டு நாலரை கேள்வி போட்டாங்க மக்கள். நம்ம நேற்று பார்த்தீங்கன்னா கோயில் புனிப்பு கோயில் video எடுக்க போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா போயிட்டு பதினோரு மணிக்கு தான் வந்தோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் தூங்கினா தூங்கினா நாலரை எழுப்பி விட்டாங்க. ஒரு நாலு மணி நேரம் தான் தூங்கியிருக்கிறோம். மீதி மூணு மணி நேரம் பஸ்ஸில் தான் தூங்கினோம். மிச்சம் வந்து இன்ட்ரோ வந்து சரி எடுத்துடலாம், நைட்டு தான் மற்ற மணி கிளம்புன்னு தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். என்னன்னா Palani தான் உட்காந்து போக போகிறோம். Palani தான் vlog பண்ண போகிறோம். மித்த இன்ட்ரோ வந்து நான் போய் Palani ரீச் ஆகிட்டு நடுவு நடுவில் video எடுக்கிறேன். மற்ற வந்து Palani போய் ரீச் ஆகிட்டு மற்ற video எடுக்கிறேன். போய் நம்ம போய் குளிச்சுட்டு ரெடி ஆகணும். நீங்களும் ரெடி ஆகுங்க video பார்க்குறதுக்கு, சரிங்களா? மக்கள்ஸ், நம்ம ஏரியாவோட மெயின் இடமே பார்த்தீங்கன்னா வெப்படை தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட் டைம்ல பெரிய கூட்டமாக இருக்குங்க. ஆனால் பகலில் மூணு மணிக்கு பார்த்தா ஒரு கூட்டம் இல்லைங்க. அப்படியே வெறிச்சோடின்னு இருக்குது. சுற்றி சுற்றி காட்டுறேன் பாருங்க.
இது ட்ராவல்ஸு
பாருங்க, ப்ரைவேட் பஸ்லாம் ரெண்டு பஸ்லாம் நிற்கிது.
இதுவா
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெப்படை ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. ஸ்டாப்பில் தான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Palani க்கு வந்தாச்சு. Palani பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா Palani க்கு போகிற பாலம் பாருங்க. Palani கொஞ்சம் ஜூம் பண்ணி கட்டுறேன். த்ரீ எக்ஸில் போட்டு ஜூம் பண்ணிக்கிறோம். இப்போ ஒன் எக்ஸ் வந்து Palani பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு.
பாருங்க, ஃபுல்லாக மோ குதிரையாக இருக்குதுங்க. ஆட்டோ பதிலாக நிறைய குதிரையாட்டுக்குது.
பார்த்தீங்கன்னா Palani உள்ளே வந்து நம்ம போயிட்டு இருக்கிறோம். இதான் வந்து என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே பாருங்க எவ்வளோ கூட்டங்க. பாருங்க, மேலே வந்து முருகன் போட்டோ மேலே போட்டுக்கிறாங்க. பாருங்க, ஓம் முருகன் எழுதிக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சூடம் ஏற்றி கற்பூரம் வந்து போட்டுக்கிறாங்க. அதில் வந்து நம்மளும் போட்டுடலாம்.
பார்த்தீங்கன்னா பெரிய கழுப்பர் கழுப்பாக கொட்டி என்ட்ரன்ஸ்லேயே எல்லாம் சூழல் வந்து சாமி கும்பிட்டு மேலே போகிறாங்க. அதான் நம்ம பார்க்குறோம் பாருங்க. ஏன்ப்பா கீழே இருந்து மேலே ஏறுற video எடுக்கல, மேலே ஏறிட்டு video எடுக்கலன்னு கேட்காதீங்க. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்.
யார் என்ன சொல்றா?
பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ வந்து சொல்கிறேன். அடுத்த இதில் வந்து மேலே இருந்து பாருங்க, வியூ பாயிண்ட் பயங்கரமாக இருக்குதுங்க. அதான் பனிமூட்டமாக இருக்குது. அது வந்து video தெரியுது வந்து எல்லா நேரில் பார்த்தா பனிமூட்டமாக தான் இருக்குது. வெயில் டைம் பனிமூட்டமாக தான் இருக்குது. அதனால் வந்து கீழே இறங்கும் போது video எடுக்கலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கிறோம். மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே பாடி கார்ட்ஸ் நின்று ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இருந்தே video எடுக்க வேண்டியதாக போச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா இறங்கும் போது தான் video எடுத்துகிட்டு இருக்கிறோம். இறங்கும் போது காட் போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யானை பாதையில் வந்து தான் போனோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரி கூட்டங்க. அது வந்து லைன் கட்டி உட்காந்து நின்று நின்று தான் ரொம்ப தூரமாக போகிற மாதிரி இருந்துச்சு. ஃபுல் கூட்டமாக இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வரும்போது படிக்கட்டில் தான் இறங்கிட்டு இருக்கிறோம்.
எடுக்கணும் அப்படியே போட்டுருவேன்.
ஏன்னா போகும்போது யானை பாதை, வரும்போது பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் வர மாதிரி பண்ணிட்டாங்க. பயங்கரமாக தான் இருந்துச்சு. சாமியெல்லாம் வந்து உள்ளே வந்து video எடுக்க விடலைங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா video போடுவாங்களாட்டுக்குது. நம்ம video போட வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் போடுறோம். பாருங்க, படிக்கட்டு எல்லா இடமும் பயங்கரமாக இருக்குதுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து vlog முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். பாலத்தடி தான் போயிட்டு இருக்கிறோம். பின்னாடி வேற குதிரையெல்லாம் வருது.
மக்கள் பார்த்தீங்கன்னா Palani video எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த video நம்மளாம் எடுக்க முடியல. ஏன்னா ஃபுல் கூட்டம். பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க மலை மேலே. அதனால் ரூல்ஸ்லாம் நம்ம கட்டுப்படுத்த ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனெல்லாம் எடுத்துகிட்டு போனால் நான் video வந்து எடுக்கல. மேலே மேலேருந்து இறங்கும் போது தான் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி இறங்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து video எடுத்தோம். அந்த video ஆட் பண்ணிக்கிறோம், அதையும் பாருங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம போகும்போது video எடுக்க முடியலைங்க. ஒரு இடத்துல தான் எடுக்க முடிஞ்சுது. மேலே மலை மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபோனில் அலோடு இல்லை. அங்கங்கே பார்த்தீங்கன்னா பாடி கார்ட்ஸ் வந்து அங்கங்கே நிற்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா போலீஸ் அங்கே நிற்கிறனால வந்து video எடுக்க முடியல. video எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை வந்து விடைபெறுவது குரு vlogs. பாய்.